ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் இன்ன ஸல்ஸலத்தி ஸாஅத்தி ஷைஉன் அஸீம். அல்லாஹ் நடிகார்களே, இந்த வசனத்தை சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இன்று நடந்திருக்கக்கூடியதை நாம் இன்று உற்று நோக்கி நமக்கு மத்தியில் நமக்கு சுற்றத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற அந்த விஷயத்தை நாம் பார்த்தோமேனில், அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், மக்களே, உங்களுடைய இரட்சகனை நீங்கள் அஞ்சுங்கள், நிச்சயமாக மறுமையின் அந்த அதிர்வு, அந்த நில அதிர்வு மிகப்பெரிய ஒன்றாகும். அல்லாஹ்வின் அடியார்களே, நில அதிர்வுகள், நிலநடுக்கங்கள், இது அனைத்தும் நம் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறோம், நம் காதால் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நில அதிர்வுகளாலும் இந்த நிலநடுக்கங்களாலும் இந்த உம்மத், இந்த சமுதாயம், பூமியில் உள்ள மக்கள் எந்த நிலைக்கு ஆளாகிறார்கள், எப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு, ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதை ஒரு செய்திகளாகவே பார்ப்பவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, எப்போது இது நமக்கு நடந்தால், இப்படிப்பட்ட நிலநடுக்கங்கள், இப்படிப்பட்ட நில அதிர்வுகள், இப்படிப்பட்ட முசீபத்துகள், இது ஒருவேளை எனக்கோ அல்லது என் தாயிற்கோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லது என் குடும்பத்திற்கோ, அல்லது நான் சேர்த்து நான் உழைத்து கட்டின என் வீட்டிற்கோ இதெல்லாம் நடந்தது என்றால், என்னுடைய சொத்துக்களில் நடந்தது என்றால், அப்போதும் நாம் இப்போது இருக்கும் போதுதான் இருக்க போகிறோமா? அல்லது உண்மையிலேயே மனிதன் அல்லாஹ்வின் பால் திரும்பக்கூடியவனாக இருப்பார்களா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். மார்க்கம் இதை பற்றி என்ன சொல்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத் வ ததஉ குல்லு ذات ஹம்ல் ஹம்லஹா வ தரா الناس சுகாரா வமா ஹும் பிசுகாரா வலாக்கின் அஸாபல்லாஹி ஷதீத். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹஜ்ஜிலே தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், நீங்கள் அதை, அதாவது அந்த அதிர்வை, அந்த நிலநடுக்கத்தை, அந்த அதிர்வை நீங்கள் பார்க்கின்ற அந்த நாளில் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கும் என்றால், பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் தாம் பால் கொடுப்பதை அந்த குழந்தையை மறந்து விடுவார்கள். இன்னும் கர்ப்பம் தரித்த பெண்கள் எல்லோரும் தமது கர்ப்பத்தை குறை மாதத்தில் ஈன்று விடுவார்கள், கர்ப்பமாக இருப்பார்கள். அதை பார்த்தவுடன், அந்த நடுக்கத்தை பார்த்தவுடன், அந்த நில அதிர்வை பார்த்தவுடன் தங்கள் குழந்தைகளை உடனடியாக ஈர்ந்தெடுத்து விடுவார்கள் குறை மாதத்தில். இன்னும் மக்களை பயமுற்றவர்களாக நீங்கள் பார்ப்பீர். சுப்ஹானல்லாஹ். வதர الناس சுகாரா, மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் மயக்கமுற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் எப்படிப்பட்ட மயக்கம்? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் அடியார்களா, வலா ஹும் பி வமா ஹும் பி சுகாரா, அவர்கள் ஏதோ மதுவை அருந்தி மயக்கத்தில் இருப்பதை போல் அல்ல, ஆனால் அவர்கள் உண்மையிலேயே மயக்கத்தில் இருப்பார்கள். அதை பார்க்கிறோமா அல்லவா? அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த மயக்கம் நமக்கு ஏற்படுகிறதா அல்லது அதை வெறும் ஒரு செய்தியாக சமூக ஊடகங்களிலும் செய்திகளிலும் காட்சி ஊடகத்தில் நமக்கு காட்டப்படக்கூடியதை சட்டென்று அதை பார்த்து எப்படி மற்ற சமையல் செய்திகளை பார்ப்போமோ, எப்படி மற்ற மற்ற சமையல் விஷயங்களை பார்த்து இவ்வாறு ஸ்க்ரோல் செய்வோமோ, அதே போல் பார்த்து செல்பவர்களாக இருக்கிறோமா அல்லது சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறோமா? ஏன் இவ்வாறு நடக்கிறது நம்மை சுற்றி? ஏன் இந்த பூமியில் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது? எதனால் அல்லாஹ்வுடைய கோபம் எதனால் இவ்வாறு வருகிறது என்பதை எல்லாம் அறிய ஒரு முஸ்லீம், ஒரு முஃமின் கடமைப்பட வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதையும் ஒரு செய்தியை போல கடந்து சென்றால் ஒரு முஃமினுடைய ஈமான் எங்கே இருக்கிறது? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், அந்த நாள் வரும் பொழுது இவ்வாறு தான் இருப்பார்கள், மயக்கமுற்றவர்களாக இருப்பார்கள் மனிதர்கள். ஆனால் அவர்கள் ஏதோ மதுவை அருந்தி மயக்கமுற்றவர்களாக இல்லை, மாறாக அந்த அதிர்வை, அந்த பயத்தை, அந்த நடுக்கத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் அதிர்வுற்றவர்களாக இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் அல்லாஹ் திருமறை கூறுகிறான், எதனால் இது நடக்கிறது? நம்மை சுற்றி இந்த இப்படி கூடக்கூடிய இந்த இயற்கை சேதங்கள் ஏன் நடக்கின்றது? மிகவும் முக்கியமாக நிலநடுக்கத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், வமா நுர்சிலு பில் இல்லா தஹ்வீஃபா. நாம் நம்முடைய ஆயத்துகளை அத்தாட்சிகளை அனுப்புவதில்லை எதற்காகவே அன்றி, அச்சமூட்டுவதற்காகவே அன்றி, பயமுறுத்துவதற்காகவே அன்றி. அல்லாஹ்வின் அடியார்களை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நமக்கு நடக்கக்கூடியதை பார்த்து நாம் அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் திரும்புவதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு எச்சரிக்கை மணியாக இப்படிப்பட்ட செய்திகளை நாம் ஒரு முஸ்லிம் அணுக வேண்டும். இதை ஒரு படத்திலே பார்ப்பதை போல, சுப்ஹானல்லாஹ், ஏதோ ஒரு விஷயம் படத்திலே இவ்வாறெல்லாம் நடந்த பல படத்தை பார்த்து விட்டோம், அதுவே போல இதை கடந்து விடுவதா ஒரு முஸ்லிம்? சுப்ஹானல்லாஹ். அல்லது இந்த மாபெரும் இந்த விஷயம் இது எனக்கு நடந்தால் என்னவாகும், என் குடும்பத்திற்கு நடந்தால் என்னவாகும், அந்த கட்டிடம் இடிந்து உழுவதென்றால் இந்த ஊரிலும் அந்த கட்டிடம் இடிந்து உழுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அல்லாஹ்வின் அடியார்களே, அவ்வளவு பெரிய கட்டிடம் இடித்து தரமட்டமாகிறது என்றால் என்னுடைய வீடு, நான் கட்டின என் வீடு தரமட்டமாகுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனால் அந்த வீட்டை கட்டுவதற்காகத்தானே இந்த பூமியிலே அதற்காகவே ஏதோ அல்லாஹ் நம்மை படைத்தான் என்பது போல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நகையை வாங்கி சேர்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை இந்த பூமியில் அனுப்பினானே போல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த பூமியில இவரை விட நான் பெரிதவனாக ஆக வேண்டும், இவரை விட நான் பணக்காரனாக ஆக வேண்டும், இவரை விட சொத்து சுகங்களில் நான் அதிகமாக ஆக வேண்டும் என்பதை போலத்தானே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் சேர்த்து வைப்பது, நீங்கள் அனைத்தையும் எங்கே வைப்பீர்கள்? அந்த வீட்டில் வைப்பீர்கள். அந்த வீடு போய்விட்டது என்றால், மாபெரும் கட்டிடங்கள் இடித்து தரமட்டமாகிறது என்றால் நம்முடைய வீடு எவ்வாறு பாதுகாக்கப்படும்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இதையெல்லாம் சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த நிலநடுக்கங்கள், இந்த நில அதிர்வுகள், பூமியில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் அல்லாஹ் திருமறை சொல்கிறான், உங்களை பயமுறுத்துவதற்காகவே அன்றி நாம் இதை அனுப்பவில்லை. அல்லாஹ்விடம் திரும்ப வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை தேட வேண்டும், அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபாரை தேட வேண்டும். எதனால் இவ்வாறு நடக்கிறது? சுப்ஹானல்லாஹ், எங்கே இணை வைப்பும், எங்கே பித்அத்தும், எங்கே அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய பாவங்களும் அதிகமாகிறதோ அந்த இடங்களில் எல்லாம் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பது என்பது வரலாறு நமக்கு காண்பிக்கின்றது. சுப்ஹானல்லாஹ், என்ன படிப்பினை எடுத்திருக்கிறோம்? வெறும் செய்தியாக படித்து ஒரு படிப்பினையை எடுத்திருக்கிறோமா? அல்லது உண்மையிலேயே அது எனக்கு நடந்தால் என்னவாகும் என்ற அந்த நிலையில் இருக்கிறோமா? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறுகிறான், சனுரீஹிம் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாகி வ ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹத்தா யதபய்யன லஹும் அன்னஹுல் ஹக் அவலம் யக்ஃபி பிரப்பிக அன்னஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், நாம் நமது அத்தாட்சிகளை அவர்கள் வசிக்கின்ற அந்த பூமிகளிலும் அந்த பல பகுதிகளிலும் அவர்களுடைய உயிர்களிலும் அவர்களுக்கு நாம் விரைவில் காண்பிப்போம். அல்லாஹ் சொல்கிறான், சனுரீஹிம் ஆயாத்தினா, அவர்கள் வசிக்கக்கூடிய அந்த பூமியின் அந்த பகுதிகளில் அல்லாஹ் சொல்கிறான், எம்முடைய அத்தாட்சிகளை நாங்கள் அவர்களுக்கு காண்பிப்போம். நிலநடுக்கம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இல்லை என்றால் வேறு என்னவாக இருக்க முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, ரப்புல் ஆலமீன் எந்த பூமியை படைத்த இந்த இரட்சகனின் அத்தாட்சி தான் இந்த நிலநடுக்கங்கள், நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இந்த இயற்கை பேரிடர்கள். சிந்தித்து செயல்பட வேண்டும், அல்லாஹ்விடம் திரும்ப வேண்டும், பாவ மன்னிப்பை தேட வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகிறான், நிச்சயமாக தான் எல்லாவற்றையும் பார்ப்பவனாக இருக்கிறான் என்பது இந்த வேதத்தை நிராகரிப்பவர்களுடைய தண்டிப்பதற்கு இந்த ஆதாரம் அவர்களுக்கு போதுமானதாக இருக்காதா? வேதத்தை அல்லாஹ்வின் இந்த குர்ஆனை நிராகரிப்பவர்கள் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த குர்ஆன் படி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இப்படிப்பட்ட பேரிடர்களை பாடமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய முஃமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வெறும் செய்திகளாக கடந்து செல்லாமல், அல்லாஹ்வின் அடியார்கள் வெறும் செய்திகளாக இந்த நிலநடுக்கங்கள், இந்த இயற்கை பேரிடர்கள் எல்லாம் கடந்து செல்லாமல், சுப்ஹானல்லாஹ், இதில் ஒரு பாடம் எடுக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடம் திரும்பக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நில அதிர்வுகள் ஏற்பட்டால் அதை மக்கள் எவ்வாறு அதை பார்ப்பார்கள் என்று நாம் எவ்வாறு பார்க்கிறோம். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. வஅகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், சுப்ஹானல்லாஹ், மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ் வமா அஸாபக மின் சய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸிக். உங்களுக்கு எந்த ஒரு நன்மை வருகிறதோ அது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து வருகிறது. உங்களுக்கு ஒரு தீமை உங்களை சூழ்ந்து கொள்ளும் என்றால் அது நீங்கள் உங்கள் கையால் ஆக்கிக் கொண்டதை தவிர வேறு எதுவும் இல்லை. அல்லாஹ்வின் அடியார்களே, நன்மை வரும் பொழுது அல்லாஹ்விடம் திரும்புபவர்களாக, அல்லாஹ்விடம் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். அதுவே ஒரு தீமை நம்மை சூழ்ந்து விட்டது என்றால் நாம் என்ன தவறு செய்தோம், இந்த கையால் நாம் எதை செய்தோம், நாம் எதை முற்படுத்தினோம், எதனால் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வேதனை என்று சிந்திப்பவன் தான் முஃமின். ஏனெனில் அல்லாஹ் சொல்கிறான், நன்மை உனக்கு ஒரு விஷயம் வரும் என்றால் அது அல்லாஹ்விடம் இருந்து, அப்படி ஒரு தீமை நடக்கும் என்றால் அது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்துதான். ஆனால் ஏன், எதனால்? அது உன்னுடைய பாவத்தினால், உன் கையால் நீ தேர்ந்தெடுத்ததினால். அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படி சிந்திக்க வேண்டும். நமக்கு ஒரு தீமை நடப்பது என்றால், இந்த பூமியில் ஒரு தீங்கு ஏற்படுகிறது என்றால், இவ்வாறு ஏற்படக்கூடிய இந்த இயற்கை பேரிடர்களில் எல்லாம் ஏன் என்று சிந்திக்க வேண்டும். மனிதன் எதை செய்தான், எதனால் இப்படிப்பட்ட அந்த பூமியிலே அந்த இடத்திலே இப்படிப்பட்ட நில அதிர்வுகள் ஏற்படுகிறது, நிலநடுக்கங்கள் ஏற்படுகிறது, இப்படிப்பட்ட மாபெரும் கட்டடங்கள் இடிந்து தரமேட்டமாகி பலபட்டமான உயிர்கள் நாசமாகின்றது எதனால் என்று சிந்திப்பவனாக இருக்க வேண்டும் ஒரு முஃமின். உலக மக்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த செய்தி எல்லோரையும் பரவியது. ஆனால் ஈமான் உள்ளவர்களை தவிர இந்த செய்தியை பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டம் இரு கண்ணோட்டமாக இருக்கும். ஒன்று ஈமானிய கண்ணோட்டம், மற்றொன்று ஈமான் அல்லாதவர்களின் கண்ணோட்டம். இதில் நாம் எந்த சாரார் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். ஈமானிய கண்ணோட்டமா, இதனால் நாம் படிப்பினை பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ்வுடைய வேதனை, இதனால் நாம் அல்லாஹ்விடம் திரும்ப வேண்டும், அல்லாஹ்விடம் தௌஹீதை, அல்லாஹ்விற்கு இணை வைக்காது வாழ வேண்டும், வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்வுக்கு மட்டுமே செலுத்த வேண்டும், பித்அத் அல்லாது அல்லாஹ்வின் தூதரை பால் பின்பற்ற வேண்டும், அல்லாஹ்வின் தூதர் எதை மார்க்கம் என்று தந்தார்களோ அதுதான் மார்க்கம் என்று வாழ வேண்டும், அல்லாஹ்விற்கு பாவ மன்னிப்பு, பாவத்தை செய்யாமல் உண்மையாகவும் சத்தியமாகவும் நீதவான்களாகவும் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்று பார்ப்பதுதான் ஒரு முஃமினின் கண்ணோட்டம். முஃமின் அல்லாதவரின் கண்ணோட்டம் என்னவாக இருக்கும் என்பது தெரியுமா? அல்லாஹ்வின் அடியார்களே, இதை ஒரு செய்தியாக கடந்து செல்வார்கள். இது ஒரு செய்தியாக கடந்து செல்வார்கள். என்ன ஆனது, எப்படியானது, எப்படியானது, என்ன உயிர் போனது, எப்படி ஆனது என்றே பேசுவார்கள். ஏன் ஆனது, எதனால் ஆனது என்ற அந்த பதில் யாரிடம் இருக்கிறது? எதனால் ஆனது என்ற அந்த பதில் இந்த மார்க்கத்தில் இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. செய்திகள், ஊடகங்கள், காட்சி ஊடகத்தில் ஏதாவது ஒரு நில அதிர்வுகள் ஏற்பட்டால் அந்த நில அதிர்வுகள் ஏற்படுத்திய தாக்கம் என்ன? எத்தனை பேர் இறந்தார்கள், எத்தனை பேர் மூழ்கினார்கள், எத்தனை பேருக்கு வீடு இழந்தார்கள், எத்தனை பேருக்கு என்ன ஆனது, அப்படியானது, எதன் காரணம் என்றே யோசிக்கக்கூடிய இந்த பூமி, இந்த உலகம், இந்த காட்சி ஊடகங்கள். ஆனால் மார்க்கமோ மட்டும்தான், நம்முடைய சத்திய மார்க்கம் மட்டும்தான் இது எதனால் ஆனது என்று நமக்கு சொல்லும், ஏனானது, இதற்கான வரலாற்றை நமக்கு எடுத்து காண்பிக்கும். சுப்ஹானல்லாஹ். ஏன் முஃமின் இந்த இடத்திலே வீழ்த்துக் கொள்வான்? அவன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொள்வதற்காக, தன்னையும் தன் குடும்பத்தார்களையும் முஃமின் படிப்பினை பெறுவதற்காக. இது முஸ்லிம்களுக்கு மட்டுமே அல்லாஹ் தந்தருள் புரிந்த மாபெரும் நற்பாக்கியம் அல்லாஹ்வின் அடியார்களே. அப்படிப்பட்ட இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த இஸ்லாத்தை எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும்? ஒவ்வொரு மனிதனுடைய இஸ்லாத்தை அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. கடைசியாக அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபி குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன் ثم لا يتوبون ولا هم يذكرون. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த வசனத்தை பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை சூரத்துல் இஸ்ராவிலே கூறுகிறான், இந்த வசனத்தை செவிமடுங்கள். ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு முறையோ அல்லது இரு முறைகளோ நிச்சயமாக நாம் அவர்களை அந்த மனிதர்கள் சோதிக்கப்படுகின்றனர் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மறுபடியும் படிக்கின்றேன், மறுபடியும் இந்த வசனத்தை படிக்கின்றேன். அல்லாஹ்வின் அடியார்களே, அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபி குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன் ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு முறையோ அல்லது இரு முறைகளோ நிச்சயமாக அவர்கள் சோதிக்கப்படுகின்றனர் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், அப்படி இருந்தும் வலா ஹும் யத்தக்கரூன், அப்படி இருந்தும் பிறகு அவர்கள் திருந்துவதில்லை, அவர்கள் நல்லுணர்ச்சி பெறுவதில்லை, அவர்கள் திருந்துவதில்லை, நல்லுணர்ச்சிகளையும் நல்பாடங்களையும் அவர்கள் பெற்றுக்கொள்வதில்லை. சுப்ஹானல்லாஹ். இதை விட எவ்வாறு நம்மை புரிந்த ரப்புல் ஆலமீன் நம்மை பற்றி இங்கே சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய அழிவுக்குள்ளாவர்களாக நாம் இருக்க வேண்டுமா? ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதர்கள் சோதிக்கப்படுகின்றனர். சுப்ஹானல்லாஹ். இந்த பூமி சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறது, பல இயற்கை பேரிடங்களை பார்க்கிறது, பல இயற்கை சீரழிவுகளை பார்க்கின்றது, பார்த்தும் திருந்துவதில்லை, பார்த்தும் சிந்திப்பதில்லை. இத்தனையும் கண்ணால் பார்த்தும் காதால் கேட்டும் உணர்ந்தும் மனிதன் செய்தியாக இதனை கடந்து செல்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய வசனமே இதற்கு சாட்சி. சூரத்துல் இஸ்ராவிலே 126வது வசனம் இதற்கு சாட்சியாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இன்னும் எவ்வாறு நாம் படிப்பினை பெறுவது? இன்னும் எவ்வாறு நாம் படிப்பினை பெற்றுக்கொள்வது? சுப்ஹானல்லாஹ். சத்திய மக்களாக இருக்குமே எனில் நிச்சயமாக படிப்பினை பெறுவார்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. இதனால்தான் இந்த நிலநடுக்கம் என்பது புதினது அல்ல. இந்த நிலநடுக்கம் என்பது ஏதோ புதிதாக ஏற்பட்டது அல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உற்ற கலீஃபாக்களில் மாபெரும் பிரதிநிதி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்திலே இந்த நிலநடுக்கம் நடந்தது, மதீனாவிலே நடந்தது. இவ்வாறு நடக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மாபெரும் இந்த அதிர்வை நான் பார்த்தேன். சுப்ஹானல்லாஹ். இவ்வாறு மறுபடியும் இது நடந்ததென்றால் மதீனாவாசிகளை பார்த்து சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உங்களை நான் இங்கே வாழ வைக்க மாட்டேன், உங்களை நான் இந்த பூமியில் வாழ வைக்க மாட்டேன் இந்த மதீனாவில். ஏன்? சுப்ஹானல்லாஹ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொல்கிறார்கள் என்றால் நாம் இந்த பாடத்தை எவ்வாறு படிப்பினை பெற வேண்டும்? இவ்வாறு மதீனா நிலநடுக்கத்தை பார்த்து மதீனா நில அதிர்வை சந்தித்த அந்த மதீனாவை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மக்களை பார்த்து சொல்கிறார்கள், இந்த மாபெரும் அதிர்வு மறுபடியும் ஒரு முறை நடந்தது என்றால் உங்களை நான் இங்கே வாழ வைக்க விடமாட்டேன், உங்களை நான் இங்கே வாழ்வதற்கு அனுமதிக்க மாட்டேன். ஏன்? அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய இயற்கை சேரிடர்கள் இதெல்லாம் நமக்கு நடக்கிறதோ அந்த பேரிடர்கள், அதற்கான காரணம் அந்த மக்களிடம் இருக்கக்கூடிய பாவங்கள், அந்த மக்கள் ஏற்படுத்தி கொண்டக்கூடிய தன் கைகளால் ஏற்படுத்தி கொண்ட பாவங்கள் தான் மிக பெரும் காரணமாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அதை விவரிக்கத்தான் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த விஷயத்தில் யார், எப்படிப்பட்ட மக்கள், சிறந்த தலைமுறையிலே வாழ்ந்த அந்த மாபெரும் மக்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், உங்களை நான் மறுபடியும் இவ்வாறு நடந்தது என்றால் உங்களுக்கு நான் பாவம், உங்களை நான் இந்த பூமியிலே இந்த இடத்திலே வாழ்வதற்கு உங்களுக்கு நான் அனுமதி தர மாட்டேன் என்றால் நாம் எல்லாம் என்ன சொல்வது? சுப்ஹானல்லாஹ்.
நாம் நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு ஆக்கிக் கொண்டிருக்கிறோம்? நாம் வாழக்கூடிய பூமியை, நம் பூமியை எவ்வாறு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்? எப்படிப்பட்ட ஈமானிய உணர்வோடு நம் இந்த பூமியோடு, இந்த பூமிக்கு பொறுப்பாளிகளாக நாம் இருக்கிறோம்? எந்த பொறுப்பிலே நாம் இருக்கிறோம்? இந்த பூமிக்கு பொறுப்பாளிகளாக பாவங்களையும் அல்லாஹ்விற்கு இணை வைப்பையும் பிதஅத்தையும் வட்டியையும் விபச்சாரங்களையுமாக இந்த ஒரு பூமி இருக்குமே எனில் அந்த பூமியில் அல்லாஹ்வுடைய வேதனை வராமல் எப்படி இருக்கும்? சுப்ஹானல்லாஹ். அந்த பூமியில் இருக்கக்கூடிய மக்கள் வீழ்க்கப்படுவார்கள், முழுங்கப்படுவார்கள் இல்லாமல் வேறு எவ்வாறு அந்த மக்கள் ஆக்கப்படுவார்கள்? சுப்ஹானல்லாஹ். இதை சிந்திக்க வேண்டாமா நாம்? இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள வேண்டாமா அல்லாஹ்வின் அடியார்களே? இன்னும் சொல்ல போனால் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ், அதாவது அல்லாஹ்வின் அடியார்களே, உமவியாவுடைய ஆட்சியாளராக இருந்த உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் காலத்தில் நிலநடுக்கம் ஏதாவது ஏற்பட்டு விட்டது என்றால் உடனடியாக தங்கள் பிரதிநிதிகளுக்கு அவர்கள் தூது செய்தி அனுப்புவார்களாம். என்ன அனுப்புவார்கள்? சதக்கா செய்யுங்கள். நிலநடுக்கங்கள் ஏற்பட்டால், இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டால் சதக்கா செய்யும்படி தங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளுக்கு செய்திகளை அனுப்புவார்கள். ஏனெனில் இவ்வாறு சதக்கா செய்யும் பொழுது நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் நெருங்குவதற்கு சதக்காக்களை செய்து அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஹதீஸையும் காரணம் காட்டுகிறார் உலமாக்கள், இர்ஹம் மன் ஃபி துன்யா யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. இந்த பூமியில், இந்த துனியாவில் இருப்பவர்களோடு நீங்கள் கருணையாக நடந்து கொள்ளுங்கள், வானத்தில் இருக்கக்கூடியவன் உங்களிடம் கருணையாக நடந்து கொள்வான். சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நமக்கு இவ்வாறு ஏற்படக்கூடிய பேரிடர்களில் படிப்பினை ஏற்படக்கூடிய மக்களாக, இந்த நிலநடுக்கங்களை ஒரு படிப்பினையாக, ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இதை ஒரு செய்தியாக கடந்து செல்லாது நம்முடைய உம்மத்தை, நம்முடைய குடும்பங்களை நாம் அவர்களை சத்தியத்தின் பால் அவர்களை வளர்ப்பதற்கான அந்த எண்ணங்களை அல்லாஹ் நமக்கு நல்கருள்வானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போல சதக்காக்களை செய்பவர்களாக, நன்மையான காரியங்கள் எல்லாம் சிறந்த காரியம் அத்தௌஹீத், அல்லாஹ்விற்கு இணை வைக்காது வழங்கக்கூடிய ஒரு சமுதாயம். அல்லாஹ்விற்கு தன்னுடைய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் அதில் யாரையும் அவனுக்கு இணையாக்காது அவனையே வணங்கி அவனையே மரணிக்கக்கூடியவர்களாக, அந்த வணக்க வழிபாடுகள் எந்த ஒரு பித்அத்தையும் அல்லாஹ் தூதர் காட்டித் தராத எந்த செயல்களையும் செய்யாது ஹராமான விஷயங்களிலிருந்து தூரமாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் தான் அல்லாஹ்வின் பாதுகாப்பு பெற்ற சமுதாயமாக இருக்கிறது. இபாதல்லாஹ், இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். ஃபத்குருல்லாஹ யத்குருக்கும் வஷ்குரூஹு அலா நிஅமிஹி யஸிதுக்கும் வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.
أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.